வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று, கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று மாலை மூன்று முப்பத்தி ஐந்து வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு வரை சித்த யோகம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி.
குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். பொருள் வரவுக்கேற்ப செலவுகளும் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி உதவிகள் கிடைக்கும். பரணி செலவுகள் அதிகமாகும். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிலும் யோசித்து செயல்படவும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகளும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். பணியில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். சந்தோஷங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை கூடும். திருவாதிரை ஆதரவுகள் அதிகமாகும். புனர்பூசம் தன்னம்பிக்கை ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வேகமாக செயல்பட்டு முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். சொந்த பந்தங்களிடம் கௌரவங்கள் மேலோங்கும். பணியில் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் அனுபவங்கள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். பூசம் அனுபவங்கள் அதிகமாகும். ஆயில்யம் பொருள் வரவுகள் கூடும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். யோசித்து செயல்பட்டால் மேன்மைகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் சேமிப்புகள் கூடும். பூரம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரம் மாற்றங்கள் உண்டாகும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஆதரவுகள் கூடும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் தடைகள் விலகும். ஹஸ்தம் ஆதரவுகள் கூடும். சித்திரை நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆர்வமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வயதானவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும்.
தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை யோசித்து செயல்படவும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் ஒத்துழைப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களை தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். லாபமான நிலை உருவாகும். பேச்சு திறமையால் முன்னேற்றம் ஏற்படும். அனுகூலங்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொருள் வரவுகளினால் லாபமான நிலை ஏற்படும். சேமிப்புகள் கூடும். முயற்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் ஆர்வம் ஏற்படும். அனுஷம் அனுகூலங்கள் உண்டாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் பிரச்சனைகள் தீரும். உத்திராடம் ஆர்வமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் ஆதரவான நிலை உண்டாகும். அலைச்சல்களினால் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் பேச்சுக்களை குறைக்கவும். திருவோணம் அலைச்சல்கள் அதிகமாகும். அவிட்ட மாற்றங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களை எதிர்பார்த்த விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வயதானவர்கள் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். ஒத்துழைப்பான சூழ்நிலை உருவாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் ஆதாயங்கள் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் ஏற்படும். தேக நலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் ஆதாயங்கள் உண்டாகும். பூரட்டாதி தன்னம்பிக்கை ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள் மஞ்சள் நிறம். புரட்டாதி கவலைகள் தீரும். உத்திரட்டாதி நெருக்கம் ஏற்படும். ரேவதி அனுபவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.